வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி ஐந்தாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் நாடார் மண்டபம் திருச்செங்கோடு மதியத்தி ஐந்தாவது பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் மற்றும் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காம் பி சி ஏ எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி பாரம்பரியம் மற்றும் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர் திரு வேலு பாலாஜி அவர்கள் அரசியல் பிரமுகர் நாமக்கல் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு லக்ன பாவத்தின் முக்கியத்துவம் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு ஜோதிடத்தில் ரகசியம் பரம ரகசியம் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு ஆறு பனிரண்டாம் பாவத்திற்கு வாழ்வியல் பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் திருச்சி தலைப்பு விற்காத நிலம் சீக்கிரம் விற்க தாந்திரீக பரிகாரங்கள் நல்வாக்கு ஜோதிடர் ஜோதிட ஆச்சாரியா ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு ஆர் ரோஷன் நிதி அவர்கள் மதுரை தலைப்பு அனுபவ உண்மை பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள் கோயம்புத்தூர் தலைப்பு செல்போன் எண் மாற்றம் செய்தால் தலையெழுத்து மாறுமா பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு பணவரவு தரும் நட்சத்திரத்தை இயக்குவது எப்படி ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு கோடீஸ்வரனாக ஜாதகத்தை எப்படி இயக்க வேண்டும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா ராஜா அவர்கள் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அன் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு கோச்சார ராகுதரும் பலன்களும் பரிகாரங்களும் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும். தொடர்ந்து நன்றியுரை. ஜோதிர குழு நடத்தும் இவிழாவில் நமது அரக்கட்டலையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெবরে உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் फोटो ஒன்று ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து வருமாறு